அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். தினம் ஒரு தகவல் இரண்டு தகவல் ஆயிடுச்சு இல்லை. பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தானுடைய பதற்றத்தை தொடர்ந்து நம்ம இரண்டு பதிவுகளாகவும் மூன்று பதிவுகளாகவும் தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். இன்று பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் ஒரு வினோதமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மதராசான்னு சொல்லுவாங்க, மதராசா ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் அடுத்தடுத்த சம்பவங்கள் அங்கே இருக்கக்கூடிய அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருடைய முதல்வர் வந்து ஒரு சில உத்தரவு கொடுத்துருக்கிறார். இது எல்லாமே ஆல்மோஸ்ட்டு டாக்குமெண்ட் லீக் ஆன மாதிரி சொல்கிறாங்க. இந்தியா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை வந்து தாக்கல் நடத்த போகிறாங்க, கைப்பற்ற போகிறாங்க. அந்த பதற்றத்துக்கான சூழ்நிலையும் அவங்க கொடுத்த அறிவிப்பு எல்லாமே அப்படி தான் தோணுது. தொடர்ந்து எல்லை பகுதியில் அத்துமீறி தாக்கல் வந்து நடத்தப்படுகிறதுனா நடத்தப்படுகிறது. அடுத்தடுத்த பகுதிகள் தொடர்ந்து நோட்டம்னா விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்படுகிறது. இதுக்கு பின்புலமாக சீனா வந்து கொஞ்சம் உதவி செஞ்சுருக்காங்களோ அப்படின்ற மற்றொரு சந்தேகம் வந்து எழுந்திருக்கிறது. அதை உறுதி செய்கிற மாதிரி அடுத்து என்ஐஏ வந்து இன்னொரு ஒரு தகவல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நிறைய ஷாக்கிங்கான தகவல்களை சர்ப்ரைஸாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். வீடியோக்குள்ள பார்க்க போனால் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம எல்லை பகுதியிலேருந்து ஆரம்பிச்சிடலாமா? ஏன்னா தொடர்ந்து எல்லை பகுதியில் அத்தில் அத்துமீறல்கள் வந்து எட்டு நாளுக்கு மேலே நடந்துகிட்டே தாங்கிறாங்க. சீஸ்ஃபயர் வயலேஷன் வந்து அந்த எல்லை பகுதியில் தாக்கல் நடத்திட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக நம்ம ஒரு மூன்று பகுதி அந்த ரெட் கலரில் வந்து டேஷ் பண்ணியிருக்கு இல்லையா, அந்த குப்வாரா அப்படின்ற பகுதியில் ஒன்றாம் தேதியும் இருபத்தி ஒன்றுன்னு போட்டிருக்கு பாருங்கள், அப்புறம் இருபத்தி ரெண்டுன்னு போட்டிருக்கு பாருங்கள். இந்த இரண்டு பகுதியிலும் எல்லை பகுதியில் பாகிஸ்தான் இராணுவம் தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. இந்தியா பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன்றாம் தேதி மட்டுமே, கிட்டத்தட்ட நேற்று இரவு மட்டுமே நான்கு பகுதியில் சீஸ்பயர் வயலன்ஸையும் தாண்டி பெரிய அளவுக்கான தாக்குதல்கள் இந்தியா தொடர்ந்து பதிலடிகள் கொடுத்து கொண்டு வருகிறது. ஸோ பதற்றம் குறையில, பெரிய அளவுக்கான பதிலடிகள். ஒரு சில பகுதியில் பாகிஸ்தான் வந்து அங்கே கொடியை எடுத்துட்டு பின்னாடி இருந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதாவது முன்னாடி இருந்து தாக்கல் நடத்தினா இழப்புகள் வரும்ன்றதுனால அந்த சியால்கோட் அப்படின்ற ஒரு பகுதியில் பெரிய இழப்புகள் இருந்தது. அதை கூட நான் மாற்றி சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்டில் பண்ணியிருந்தீங்க. அது போன்ற முக்கியமான பகுதிகளில் பின்னாடி இருந்து தாக்கல் நடத்துகிறாங்க ஒன்று. இரண்டாவது என்னென்னா, பாகிஸ்தான் அடுத்தடுத்து விமானங்கள் பறக்க தடை விதிக்கிறாங்க. நாங்கள் பயிற்சிகளை மேற்கொள்ள போகிறோம், லைவ் ட்ரில் எக்ஸசைஸ் பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. இந்த பகுதியில் நாம் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஏற்கனவே இங்கே அரேபியன் சி பகுதியில் பெரிய அளவுக்கான லைவ் ட்ரில் எக்ஸசைஸ், அது இல்லாமல் மேலே பாருங்கள், அதை ஒட்டி விமான பயிற்சிகளும் லைவ் ட்ரில் எக்ஸசைஸும் பண்ணுறாங்க. இந்த இடத்துல தாங்க எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை நிறுத்தி வச்சுருக்காங்கன்றதை நான் முந்தைய பதிவில் உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன். அதையும் நான் ரிமைண்டர் பண்ண விரும்புகிறேன். ஏன்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து இங்கே அவ்வளோ சீக்கிரம் ரீச் ஆகாதுன்றனால இங்கே வந்து வைத்திருக்காங்க. பட் கராச்சியை வந்து டார்கெட்டட் ஏரியாவை பார்க்குறாங்க. அதற்கான காரணங்களை நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். அப்படின்னு நேராக மேலே பாருங்கள், லைன் ஆஃப் கண்ட்ரோல். இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல் பக்கத்தில் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் முழுவதுமே இவங்க எதுவும் பறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றாம் தேதியும் இரண்டாம் தேதியும் இன்னொரு பகுதியில் இரண்டாம் தேதி டு நாலாம் தேதி எதுவுமே பறக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. அந்த ஏர்பேஸினுடைய லைன் இப்போ லாகூர்லேருந்து அந்த மேலே இருக்கிற பகுதி வரைக்குமே சொல்லியிருக்காங்க. அப்போ பதற்றங்கள் வந்து இன்னும் அதிகமாக இருக்குது. குறிப்பாக பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதியில் திடீர்னு இப்போ ஒன்றாந்தேதி டு ரெண்டு, ரெண்டு டு நாலாம் தேதி வரைக்குமே இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இன்னொரு காரணங்கள் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய மதராசாஸ்ன்னு சொல்லுவாங்க. மதராசாஸ் அப்படின்னா அது பள்ளிக்கூடங்களாகவும் பல ஒரு சில தொழுகைகளாகவும் இருக்கும். நிறைய அங்கே பள்ளிக்கூடங்கள்னு சொல்லுவாங்க. அங்கே ஆயிரத்துக்கு மேலே இருக்குன்றாங்க. பட் ஆயிரத்துக்கு மேலே கவுண்டிங் இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் ஊடகங்கள் சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்த மதராசா ஒரு பத்து நாளைக்கு வந்து சம்மர் லீவ் வெக்கேஷன் மாதிரி லீவ் விட்டுருங்க, நீங்கள் நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க. குறிப்பாக லைன் ஆஃப் கண்ட்ரோல் இருக்கு இல்லையா, அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளும் மற்ற பகுதிகளும் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் அந்த பகுதியை ஃபுல்லாக வெளியேற சொல்லிட்டு கொஞ்சம் பாதுகாப்புக்கு உட்படுத்த சொல்கிறாங்க. பாதுகாப்புக்கு உட்படுத்த சொல்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல எனக்கு இன்னொரு சந்தேகம் வருது, அதை நம்ம கொஷின் மார்க் போட்டுக்கலாம். அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதியில் ஒரு பேங்க் ஒன்று இருக்குது, ஹிபாப் பேங்க் லிமிடெட்னு சொல்லுவாங்க. அது வந்து ரக்கார்தார் பஜார் அப்படின்ற ஒரு பிரான்ச் அங்கே அங்கே முழுமையாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு சில பேங்க்கு ஏடிஎம் எல்லாமே வந்து செக்யூரிட்டி ரீசன்னால் வந்து க்ளோஸ் பண்ண சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இதில் என்னப்பா செக்யூரிட்டி, ஏன் வந்து ஏடிஎம்லாம் கம்பல்சரி க்ளோஸ் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு நான் இன்னொரு ரீசன் சொல்கிறேன் பாருங்க. அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரோட ஒரு முதல்வர் அவர் வந்து சௌத்ரி அன்வாருல் ஹக் அப்படின்றவங்க என்ன சொல்லியிருக்காருன்னா, பதிமூணு கான்ஸ்டியூஷன் ஒட்டு மொத்தமாக ஒரு ரெண்டு மாதத்துக்கு அதை சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன கான்ஸ்டியூஷன்லாம் சேர்த்து ரெண்டு மாதத்துக்கு தேவையான உணவுகளை எடுத்து வச்சுக்கோங்க. பெரும்பாலும் பதுங்கு குழியில் இருக்கிற மாதிரி இருந்தால் பார்த்துக்கோங்க, சேஃபாக இருக்கிற மாதிரி இருந்தால். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தள்ளி லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் பக்கத்தில் இருக்காதிங்க, இன்னும் கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் வர முடியுமா அப்படின்னு ஒரு அவசர நிலை உத்தரவு. இது எல்லாமே அவங்க சகாக்களை உட்கார வச்சு பேசிக்கிறாங்க. அப்போ ரெண்டு மாதத்துக்கு உங்களுக்கு தேவையான உணவுகள், இது ஆல்மோஸ்ட் ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்த மாதிரி தான், இல்லைன்னா அந்த அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற சொல்கிற மாதிரி தான். அப்போ நம்ம என்ன எடுத்துக்கலாம், டாக்குமெண்ட் லீக்காக இருக்கா இல்லை எதன் அடிப்படையில் அவங்க இவ்வளோ கன்ஃபார்ம்டாக இருக்காங்க. இன்னொரு உங்களுக்கு ப்ரூஃப் கூட கொடுக்கணும் அப்படின்னா, அங்கே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையெல்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, மக்கள் தேவையில்லாமல் வெடிகளை வெடிக்கக்கூடாது, எதுவும் ஃபயரிங் எதுவும் பண்ணக்கூடாது, லவுட் ஸ்பீக்கரை வச்சு கத்தக்கூடாது, இன்னும் ஒரு சில நிபந்தனைகள்லாம் விதிக்கப்பட்டிருக்கிறது, அந்த கூட்டம் கூடக்கூடாது, இது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே ஐஎஸ்ஐ வந்து ரொம்ப தீவிரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. லோக்கல் மக்கள் இருக்காங்கல்ல, அந்த லோக்கல் மக்களுக்கு ஆயுதங்கள் கொடுத்து உதவி செய்கிறாங்க. ஆயுதங்கள் கொடுத்துன்னா ஷூட்டிங் மீதியெல்லாம் நீங்கள் எப்படி கற்றுக்கலாம், திடீர்னு அவசர காலங்களில் இப்போ சப்போஸ் இந்திய ராணுவம் உள்ளே வர மாதிரி இருந்தது அப்படின்னா லோக்கல் மக்களுக்கு ஆயுதங்கள் கொடுப்பதற்கு நூறு பர்சன்ட் வாய்ப்புகள் இருக்குது. பதில் தாக்கல் நடத்துறதுக்கு அவங்களுக்கு இரண்டு மூன்று நாட்களாக பயிற்சி போயிட்டுருக்கு. எங்கே? பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில்.
பெரிய அளவுக்கான பயிற்சிகள்லாம் போயிட்டுருக்கு. அப்போ இதெல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணுது, மதராசா வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க, லோக்கல் மக்களுக்கு வந்து பயிற்சிகள்லாம் கொடுக்குறாங்க. அப்போ போர்க்காலங்களில் அங்கே ஆயுதங்களை வைப்பதற்காகவோ மற்றதை பயன்படுத்துறதுக்காகவோ இல்லை மக்களை வந்து தங்க வைப்பதற்காகவோ நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா போர் நியத்த விதிகளின்படி ஒரு பள்ளிக்கூடங்களையோ இல்லை மற்றது எதுவுமே வந்து தாக்கல் நடத்தக்கூடாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம பார்த்தோம். ஏன்னா முந்தைய விதியை படிகள் கூட பார்த்தோம் நம்ம. ராஜ்கோட்னா சேம் தான், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், அந்த மருத்துவமனையில் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணுறாங்க, கேமராலாம் ஆஃப் பண்ணுறாங்க, ஒரு விடிய காலம் வரைக்கும் யாருமே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. மேபி ஆயுதங்கள் அடுக்கி இருப்பாங்களோ இல்லை வந்திருக்குமோ அப்படின்ற இன்னொரு சந்தேகத்தை கூட வைத்திருந்தேன். அந்த சந்தேகத்தையும் நான் இதுக்கு முந்தைய பதிவில் போட்டிருந்தேன். பட் எந்த என்னைக்குன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அதையும் இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சிக்கலாம், சரி எங்கேயோ ஏதோ ஒரு விஷயத்தில் தயாராக இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கலாம். பட் டவுட்டாகவே இருக்குது இன்னுமே. ஏன்னா மக்கள் இன்னும் வெளியேற சொல்ல, அதிகாரப்பூர்வமாக வெளியேற சொன்னால் தான் நம்ம அந்த பகுதிக்குள்ளே உள்ள நுழையிறன்னு அர்த்தம். இன்னுமே வெளியேற சொல்லவே இல்லை. மேபி இன்று இரவு நாளை இரவு அதுக்கான தாக்குதல்கள் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே நம்ம கொஞ்சம் இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா, நேற்று கூட ஒரு தகவலை சொன்னோம், ப பங்களாதேஷும் சரி பக்கத்தில் இருக்கிற இன்னொரு நாடும் சரி, சீனா லைட்டாக உள்ளே வந்து சுற்று வேலை பண்ணாலும் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஹைவேல, அதாவது உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கங்கா எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த எக்ஸ்பிரஸ் வந்து ரஃபேலினுடைய விமானங்கள், Rafale, MiG twenty nine, Sukhoi thirty, Mirage two thousand எல்லாமே அவசர காலங்களில் நம்மளால் தரையிறங்க முடியுமா அப்படின்றாங்க. இது லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல். நம்ம சீனாவுக்கு இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் நம்ம முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி பயிற்சிகளை மேற்கொள்கிறோம் நேபாள் பக்கத்துலேயும். ஏன்னா நேபாளம் சரி இல்லை மேலேயும் சரி, குறிப்பாக சீனா வந்து உள்ளே பூந்து ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டாங்கன்னா இந்த பக்கமும் நம்ம ஒரு கை பார்த்து வைப்பது சால சிறந்ததுக்கான ஒரு பயிற்சிகளை பார்க்கலாம் நம்ம அவசர காலங்களில். இன்னொரு விஷயம் என்ன, பாகிஸ்தானும் இந்தியாவுடைய எல்லை பகுதியை ஒட்டியே பெரிய அளவுக்கான வீடியோ பதிவுகளை வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ பதிவுகள் எல்லாமே நாங்கள் தயார் நிலையில் இருக்கோம், மிகப்பெரிய அளவுக்கான ஆயத்த நிலையில் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் நம்ம சீனாவை எப்போவுமே ஒரு கண் பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்றத நேற்று பங்களாதேஷ் விஷயத்தில், மியான்மார் விஷயத்தில் நம்ம பார்த்தோம் நம்ம. ஏன்னா மியான்மாரில் ஒரு சில காரணங்களுக்காக யூஸ் பண்ணுவாங்க. ஜுண்டா ராணுவம் வந்து சீனாவுடைய அடி வருடி, அவர் கடைசி நேரத்தில் என்னன்னாலும் பண்ணுவார், அந்த அளவுக்கு ஃபுல்லாக ஃபண்டிங் கொடுத்து வச்சிருக்கிறாரு. தெஹல்காம் தாக்குதலில் தீவிரவாதிகள் பயன்படுத்தியதில் சைனானுடைய டிவைஸ் இருக்குது. ஆனால் இந்தியா அந்த டிவைஸ் பற்றின டீட்டெயில் எடுத்து சீனா கொடுக்கலன்னா நிச்சயமாக அவங்க தீவிரவாதிகளுக்கு உதவி செய்திருக்காங்கன்னு அர்த்தன்ற மாதிரி சொல்லியிருந்தேன்ல. இன்றைக்கி என்ன வந்து ஒரு சில டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே சைனானுடைய டிவைஸ் இருந்திருக்கு. அந்த டிவைஸில் ஹவாய் ஃபோனை கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க. இந்த ஹவாய் ஃபோன் என்ன பிரச்சனை அப்படின்னா, டைரெக்டாக சேட்டலைட் கம்யூனிகேஷன் இருக்கும். சேட்டலைட் கம்யூனிகேஷன் இருக்கிறனால அவங்க சீனானுடைய கம்யூனிகேஷன் வந்து டே டு டே வந்து கரெக்டாக லிங்க்டாக இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் நம்ம உள்ளே புகுந்து எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அது இல்லாமல் அவங்க நேவிகேஷன் சிஸ்டம் வந்து என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா பெய்டோ யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெய்டோ வந்து அவங்க சீனானுடைய நேவிகேட் சேட்டலைட் சிஸ்டம் பிடிஎஸோட டைரெக்டாக லிங்க் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்தியாவால் இன்னுமே அவங்க பயன்படுத்திய அவாய் ஃபோனாக இருக்கட்டும், இல்லை நேவிகேஷன் சிஸ்டமாக இருக்கட்டும், எதுவுமே நம்மளால் அங்கே உடைச்சி அவங்கள ட்ராக் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையாக போயிடுச்சு. இதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, அந்த தாக்குதலை தாண்டி ஒரு சில வீட்டுக்குள்ளே போயிட்டு அந்த சாப்பாடெலாம் திருடிட்டு போனாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அப்போ ஒரு சில டிவைஸ் கிடைச்சதாகவும் இன்னொரு டிவைஸ் வந்து எங்கள் தாக்கல் நடந்த பகுதியில் ஓடும்போது எங்கேயோ விழுந்திருக்குன்ற மாதிரி வந்து இரண்டு டிவைஸை எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ இந்தியா என்ன கேட்குறாங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து சீனா இதுக்கான டீட்டெயிலும் வேறு ஏதாவது அவங்க எங்கே பயன்படுத்தியிருக்காங்க, எங்கேருந்து வந்தாங்கன்ற டீட்டெயில் சீனா கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கொஷின் மார்க்கை நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா இதை நம்ம சும்மா விட முடியாது. போன வருஷம் லாஸ்ட்டு இதே மாதிரி ஒரு டெரர் தாக்கல் நடத்துது. அப்போ இதே மாதிரி தான் அல்ட்ராசெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அல்ட்ராசெட்டை வந்து சீனானுடைய மிலிட்டரி கிரேட் வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க கம்யூனிகேஷனுக்காக. இந்த கம்யூனிகேஷன் வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக உள்ள இன்டர்ஃபே ஆகி எதுவும் நம்ம லிசன் பண்ண முடியாத அளவுக்கு சீனா அந்த இடத்துல, குறிப்பாக பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீராக இருக்கட்டும், இல்லை எல்ஓசிலையாக இருக்கட்டும், லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலாக இருக்கட்டும், இந்த பகுதியில் தொடர்ந்து உதவி செஞ்சுட்டு இருக்காங்கன்றதை நம்ம ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். பார்க்கலாம். நடுநிலை விசாரணைக்கு வர்றாங்கல்ல, வாங்க நடுநிலைவாதிகளே இதுக்கான ப்ரூஃப் கொடுங்கன்னு கேட்கும்போது தான் தெரியும். இன்றைக்கி அமெரிக்கா இந்தியாவுக்கு அவசர அவசரமாக நூற்றி முப்பத்தி ஒரு மில்லியனுக்கான ஆயுதங்களுக்கான ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இண்டோ பசிபிக் ரீஜனும் சரி மற்ற ரீஜனிலும் இப்போ பெரிய அளவுக்கு உதவுவதற்காக சொல்லியிருக்காங்க. நம்ம இரண்டு மூன்று ஆங்கிளில் அலசி பார்க்கலாங்க. ஏன்னா மார்க்கோ ரூபியோ அவர்கள் நான் வந்து அமைதி ஏற்படுத்துகிறேன் மற்றது ஏற்படுத்துகிறேன்னு சொல்லியிருந்தா கூட, ஜேடிஏ வேன்ஸ் அவர்கள் சொன்ன ஒரு ஒற்றை வார்த்தை வந்து பாகிஸ்தான் பகுதிக்குள்ளாரியே தீவிரவாதிகள் முகாம் இருக்குது, அந்த தீவிரவாதிகள் முகாமை பாகிஸ்தானும் இந்தியாவும் இணைந்து தாக்கல் நடத்தணும், பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு உதவி செய்யணும், தீவிரவாதிகளை ஒழிக்கிறதுக்கு நீங்கள் முன் வரணும் அப்படின்னு கேட்குறாங்க. இது நடக்குமா ஆகுமா, இல்லை பாகிஸ்தான் தான் ஏற்றுக்குவாங்களா அப்படின்னா அமெரிக்காவுடைய என்ன சொல்ல வராங்க, அவங்க நடுவில் நின்று நான் வாரை நிறுத்தணும்லாம் இல்லை, வார் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க, ஃபஸ்ட்டு லிமிட்டட் அட்டாக் மட்டும் பண்ணுங்கன்ற மாதிரியான உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதாவது தீவிரவாதி முகாம்கள் மீது தாக்கல் நடத்துங்கன்ற மாதிரியான ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம முன்கூட்டியே நம்ம சொன்னது தான். அமெரிக்கா உள்ளே வராங்க, அமைதி ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னோடனே திடீர்னு இன்றைக்கி உக்ரைனில் பாருங்கள் அந்த பல்ட்டி ஆகிட்டு நிற்கிறாரு, ஃபுல் ஆயுதங்கள்லாம் கொடுக்க போகிறேன்னு சொல்கிறார்ல, அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். பட் ஆனால் ஈரானுடைய முக்கியமான நிறுவனங்கள் பெட்ரோ கெமிக்கல் நிறுவனங்களுக்கும் மற்ற எண்ணெய் நிறுவனங்களுக்கும் தடை விதிக்கப்பட்டதில் இன்னொரு ஊடகங்கள் என்ன மாதிரி சொல்கிறாங்க, ப்ளூம்பர்க் போன்ற பத்திரிகைகளும் நிறைய ஊடகங்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரியான தடை வந்து நேராக ஈரான் இந்தியாவோட பாகிஸ்தான்கிட்ட தான் அதிகமாக ஸ்டோலன் ஆயில்னு சொல்லுவாங்க. இந்த திருடப்பட்ட ஆயில் மறைமுகமாக பாகிஸ்தானுக்கு நிறையா கொடுத்துட்ருக்காங்க. அதனால் மேபி இந்த தடையை அவங்களுக்கு பொருந்து அடுத்தடுத்த ஒரு நெருக்கடிகள் வருமா அப்படின்றது இன்னொரு ஆங்கிளில் பார்க்கலாம். மேபி அதை அவங்களுக்கு ப்ரைஸ் பண்ணுறதுக்காக கூட இருக்கலாம். அந்தளவுக்கு அவங்க நம்மளுக்கு இந்தியாவுக்கு எதிராக வேலை செய்கிறவங்களாம் இல்லை. தாக்கல் நடந்தால் அங்கே எஃப் சிக்ஸ்டீனும் ஆகும், இங்கே பக்கம் சேல்ஸும் ஆகும். இது நம்ம இந்தியாவுக்கு கூட டிராபேக் அமையும். எந்த இடத்துல அமையும் அப்படின்னா, நாளைக்கு நம்ம மற்றது இல்லாமல் ஆயுதங்கள் மீதி எல்லாம் கேட்கும்போது நீங்கள் ஈரான்கிட்ட ஆயில் வாங்கக்கூடாது. நம்ம சாபர் போர்ட் எங்கெங்கே இருக்குது? ஈரான்கிட்ட தான் இருக்குது. நம்ம ரஷ்யா கிட்ட பெரிய அளவுக்கு யாரை நம்பி இறக்குமதி பண்ணிகிட்ருக்கோம்? ஈரான் நடுநிலையாக இருந்து நம்ம இறக்குமதி பண்ணிகிட்ருக்கோம் ரஷ்யாவுடைய குரூட் ஆயில் ஃபுல்லாகவே. ஸோ ரஷ்யா, ஈரான், இந்தியா மிக முக்கியமான விஷயம். அதில் அந்த சாபர் போர்ட்டில் இந்தியா ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ திடீர்னு இப்போ ஓடி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அங்கே இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, நிறுத்துங்கன்னு சொல்லுவாங்க. ஈரான்கிட்ட வாங்காதீங்கன்னு சொல்லி நம்மளுக்குமே ட்ரிபிள் தான் அது. ஒரு சில ஊடகங்கள் பெருமைக்காக சொல்லலாம். பட் இந்தியாவுக்கும் இந்த தடை வந்து இனி வருகின்ற காலங்களில் எப்படி நம்மளையும் ரஷ்யாவையும் பிரிக்கலாம், எப்படி நம்மளையும் சீனாவையும் பிரிக்கலாம், முழுமையாக அமெரிக்காவை நோக்கி இந்தியாவோட பயணம் எப்படி மேற்கொள்ளலான்ற சதி திட்டங்களும் இனி தீட்டப்படும். இந்த சதி திட்டத்திலிருந்து விலகி இனி இந்தியா எந்த மாதிரியான பயணம் மேற்கொள்ள போகிறது அப்படின்றது தான் வருகின்ற ஜியோ பாலிட்டிக்ஸில் மிகப்பெரிய ஒரு முக்கியமான டாபிக்ங்க. ஏன்னா சீனா எதிரியாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்தியாவுக்கான சிக்கல்கள் அதிகமாக இருக்கும். இன்னும் ரஷ்யா கிட்டேருந்து வரக்கூடிய தொடர்புகளை நம்ம துண்டிச்சிட்டோம் அப்படின்னா அதை விட மோசமான சிக்கல்களை ஏற்படுத்தும். இது எல்லாம் நகருகின்ற காலத்தை பொறுத்து தான் நம்மளுக்கு அமையும். நம்ம முன்கூட்டியே ஓவர் ஹைப் பண்ணி எதுவுமே சொல்ல முடியாத ஒன்று. இன்னொரு விஷயம்னா, கராச்சி எல்லை பகுதி இருக்கு இல்லையா, குறிப்பாக அந்த அரேபியன் சி பகுதியில் அடுத்தடுத்த போர் பயிற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்கல்ல. இப்போ பாகிஸ்தானுக்கு இன்னொரு சிக்கல் என்னென்னா, இப்போ மொத்தம் அஞ்சு நீர்மூழ்கி கப்பல் இருக்குது. நான் உங்களுக்கு வரைபடத்தில் காட்டுறேன். இந்த அஞ்சு நீர்மூழ்கி கப்பலில் அந்த கடல் ஓரம் ஒட்டி இருக்கிற ஏரோ மார்க் இருக்குல்ல, இந்த ஏரோ மார்க்கு மூணு தான். அதாவது பிஎன்எஸ் ஜுல்ஃபகர், இன்னொன்று வந்து பிஎன்எஸ் ஹம்சா, பிஎன்எஸ் காலித். இந்த மூன்று நீர்மூழ்கி கப்பல் தான் இப்போது நிலைமைக்கு ஆக்டிவாக இருக்குது. இன்னொன்று வந்து பிஎன்எஸ் சாத் வந்து ஆக்டிவாக இல்லை. இது மூணுமே இன்னும் அவங்க ட்ரையல் எடுக்காமல் நிறுத்தி வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த பகுதியில் தான் இப்போ, ஏன்னா இந்தியாவுடைய விக்ராந்த் போர்க்கப்பல் விரையுது அப்படின்னாவே வந்து ஒன்று அடித்தா இங்கே கராச்சி பக்கம், அப்படி இல்லைன்னா மேலே இருக்கக்கூடிய பகுதிகள். அதன் அடிப்படையில் அங்கே இன்னும் பதற்றம் தொற்றி கொண்டு தான் இருக்கிறது. அவங்களுடைய கப்பல்களும் அங்கே நிறுத்தி வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் இனி வருகின்ற நிகழ்வுகள், ஊடகங்கள் நிறைய மற்ற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இங்கே அப்படின்னா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்.
அதில் இந்த பன்னும்னு ஒருத்தன் இந்த தாடியை ஒயிட் தாடியை வச்சுக்கிட்டு இந்த காலிஸ்தான் பிரிவினவாதி வந்து சீக்கியர்கள் வந்து போரா இந்தியாவுக்கு ஆதரவாலாம் நிற்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு பெருசாக ஒரு பிட்டை போட்டான். அப்புறம் அவங்க பாகிஸ்தானுக்குள்ளாரையே அவங்க செனட்டர்லாம் என்ன சொன்னாங்கன்னா, சீக்கியர்களுக்கும் அவங்க இந்தியாவுக்கும் பெரிய பிரச்சனை, சீக்கிய இராணுவம்லாம் வந்து போரிட மாட்டாங்க, நாங்கள் என்ன வலையெல்லாம் மாட்டிகிட்டு இருக்கிறோம் அப்படிலாம் சொன்னாங்கல்ல. இன்றைக்கி வந்து சீக்கினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிற வந்து ஒரு கடிதமே எழுதிட்டார். அதாவது ஃபெய்த் ஆஃப் நேஷ்னல் யூனிட்டி, எங்களுடைய நாட்டுப்பட்டை வந்து யாரும் சோதிக்கவும் வேணாம், அது யார் என்னன்னு நீ சொல்லவும் வேண்டாம், நாங்கள் எந்த அளவுக்கு இந்தியாவோட இணைந்திருப்போம், இந்தியா தான் எங்கள் உயிர், இந்தியாவுக்காக எதையும் நாங்கள் செய்ய தயாராக இருப்போம், இந்தியா சொல்கின்ற ஒற்றை வார்த்தைக்காக காத்து கொண்டிருக்கிறோம், தாக்கல் நடத்த சொன்னால் சரி பிரித்து மேய்ஞ்சி தும்சம் பண்ணி தூளாக்கிட்டு போயிட்டே இருப்போன்ற அளவுக்கெல்லாம் பதிலடி கொடுத்துருக்காங்க. யாரும் எங்களுக்கு தேசப்பற்றை பற்றி பாடம் எடுக்கவோ அங்கிருந்து உத்தரவு கொடுக்கவோ தேவையில்லை, அவசியம் இல்லைன்ற ஒரு வார்த்தையை வந்து ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்க. இது பாகிஸ்தானுக்கும் சரி அந்த பிரிவினைவாதிக்கும் சரி ஒரு தக்க பதிலடி கொடுத்துருக்காங்க. இந்த பிலாவல் பூட்டை வந்து கடந்த ரெண்டு மூணு நாட்களாக ரொம்ப பேசுகிறான், ரொம்ப அவ்வளோதான், சிந்து நதியை முடித்து விடுவோம், கைப்பற்றி விடுவோம், மோடியை கைது செய்து விடுவோம்லாம் பயங்கரமாக சொல்கிறான். மக்கள் சுற்றிக்கிற மக்கள் வேறு கை தட்டிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட ஃபாக்ஸ் நியூஸ் சேனலில் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறாங்க. சரி, இவ்வளோ பேசுகிறீங்களே நீங்கள், பா பாகிஸ்தான் ஆர்மியை வந்து தீவிரவாதிகளுக்கு வந்து உதவி செய்யுதா, அதை பற்றி உங்களோட கருத்துக்கள்னா ஐஎஸ்ஐ மேபி இருக்கலாம், அது வந்து அவங்களோட இன்டர்னல் பாலிசி, அதை பற்றி நான் தலையிட முடியாதுன்றாங்க. ஐயா, அதை பற்றி தலையிட முடியாதுன்னா உலகம் அறிந்த விஷயம் இல்லை, உங்கள் கையில் ஓட்டம் இருக்குன்றது அவர் அவரே உணர்ந்திருக்கிறார். ஏற்கனவே அவங்க இராணுவ அமைச்சர் உணர்ந்திருக்கிறார், இப்போ அவருமே உணர்ந்திருக்கிறார். என்னதான் சொல்லுங்கள், இந்த போலி செய்திகளும் ஒரு சில காட்டி கொடுக்குற செய்திகளும் இருக்குதாங்க செய்யுது. இந்த ஒரு செய்தியை பாருங்கள். இவர் வந்து முப்பது மார்ச் யார் அப்படின்னா vice chief of air staff marshal Sujit Pushpakar Dharkar. இப்போ முப்பது ஏப்ரல் ரிட்டையர் ஆகிட்டார். அடுத்த ஒரு ஆளை நியமிக்கிறாங்க. இந்திய ஊடகங்களே என்ன மாதிரி ரூமரை கிளப்புறாங்கன்னா, அவர் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக தாக்கல் நடத்தலை, அதனால் அவர் வந்து நீக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பித்து எக்ஸ் தளத்தில் ஃபுல்லாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பாகிஸ்தானும் சும்மா விடுவாங்களா? அவங்களும் வந்து இதை எடுத்து போடுறாங்க. பார்த்தியா, பாகிஸ்தானுக்கு எதிராக பயந்துட்டாங்க, அவங்களுடைய ஏர் மார்ஷலே வந்து ரிட்டையர் வெளியேறாரு அப்படின்போது ஆக்சுவலாக முப்பது ஏப்ரல் ரிட்டையர் ஆயிடுறாங்க, அவருடைய டேட் முடியுது. அடுத்த ஆள் நியமிக்கிறார். ரிட்டையர் ஆகி முடிச்சுட்டு போகிற ஆளை நீங்கள் எதோட கம்பேர் பண்ணுறீங்க? அதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அது இல்லாமல் இன்றைக்கி இரண்டு பேர்த்த வந்து கைது பண்ணியிருக்காங்க. ராஜஸ்தானுடைய எல்லை பகுதியில் தொடர்ந்து உளவு வேலை பார்த்துருக்காங்க. இன்றைக்கி குஜராத்தில் கூட ஒரு பெரிய நபரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. சந்தேகத்தின் அடிப்படையில் இவருக்கு வந்து டைரெக்டாக ஆப்கானிஸ்தான்லேயும் பாகிஸ்தான்லேயும் லிங்க் இருக்குன்ற அடிப்படையில் அங்கே குஜராத்தினுடைய மௌலானா முகமது ஃபசல் அவர்களை வந்து கைது பண்ணி வச்சுருக்காங்க. இதுவுமே குஜராத் முழுவதும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சரி, அங்கே தான் பிரச்சனை அப்படின்னா இன்னொரு விஷயம் கூட இருக்குங்க. இன்றைக்கி ஊடகங்கள்லாம் பெருசாக ஃபோக்கஸ் பண்ணாங்க, இந்தியா வந்து எல்லை பகுதியில் தடை விதிக்கிறதுனால இந்த விமான போக்குவரத்து எல்லாமே அடுத்தடுத்து நம்ம தடை விதிக்கிறதுனால நம்மளுடைய ஏர் இந்தியா, மீதி இண்டிகோ, ஸ்பைஸ் ஜெட் எல்லாமே அஞ்சு கோடிக்கு மேலே வருஷத்துக்கு லாஸ் ஆகுன்றாங்க. ஏங்க, ஒரு வார் அப்படின்றத வந்து எவ்வளோ, இதை விட என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? வருஷத்துக்கு அஞ்சு கோடி லாஸை கொண்டு வந்து இங்கே எங்கே கம்பேர் பண்ணி இப்போ இந்த தடையினால் என்ன இப்போ ஊடகங்கள் வந்து பிரதிபலிக்கிறாங்கன்னா, இந்த தடையினால் இந்தியாவுக்கு ஏகப்பட்ட லாஸு, வருஷத்துக்கு அஞ்சு பாஸ் வருஷத்துக்கு அஞ்சு கோடின்றது இந்த யுத்தத்தினால என்ன விதமான தாக்கம் ஏற்பட போகுது, அதை விட மோசமான விளைவுகள் இன்னும் அவங்க ஊடுருவி செஞ்சாங்கன்னா என்னென்ன தாக்கம் ஏற்படும். இப்போ ஓடி வந்து அஞ்சு கோடியே பெருசாக பேசிகிட்டு இருக்காங்கன்றது எனக்குடைய இன்னொரு ஆதகமாக இருந்தது. ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம், என்னதான் இந்தியா சிந்து நதியை தடுத்து நிறுத்தினாலும் சரி, மற்ற நதியை தடுத்து நிறுத்தினாலும் இயற்கையை அவளை சீக்கிரம் கட்டுப்படுத்த முடியாது. முழு நீரையும் நிறுத்தணும்னா அஞ்சு ஆறு வருஷம் ஆகும் அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் எல்லா பதிவுகளுமே சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கேள்விகள் கூட கேட்டிருந்தீங்க. அது இன்றைக்கி ப்ரூஃப் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இன்றைக்கி ஜம்மு காஷ்மீரில் பயங்கரமான மழை. அந்த சினாப் ரிவர் வந்து நேற்று வெளியிட்ட பதிவு, முந்தா நேற்று இருபத்தி ஆறு இருபத்தொம்போது வறண்டு போயிருக்கா. வீடியோ பதிவு பாருங்கள், சரியான மழை, வேறு வழியே இல்லை, அங்கே திறந்து விட்டு தான் ஆகணும். நதி நீர் ஃபுல்லாகிடுச்சு. அதனால் அந்த எல்லையோரம் இருக்கிற மக்கள் வந்து போடுற வெடிய சண்முகம் போட்டு தள்ளுறான்னு அங்கே பாகிஸ்தான் மக்கள் வந்து இப்போ கொண்டாடுதல் இருப்பாங்க. ஏன்னா கடந்த நாலஞ்சு நாட்களாக ஒரு வாரமாக தண்ணி இல்லாமல் இருந்தாங்கல்ல, திடீர்னு வேறு வழியே இல்லை, நிறுத்த முடியாது, அணையும் ஃபுல்லாகிடுச்சு, தண்ணி நிறையா வந்துட்டுருக்கு. இப்போ எல்லையோர மக்களுக்கு அபாய எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் வர தண்ணியை எப்படி நிறுத்த முடியும்? அதான் சொன்னேன், இயற்கையை ஒரு லெவலுக்கு மேலே நிறுத்த முடியும். நம்மளுக்கும் கர்நாடகா மாதிரி தான். கர்நாடகா எந்த அளவுக்கு நிறுத்தி வச்சிருவாங்க, எவ்வளோ நிறுத்துவாங்க? முடியாது, ஓரளவுக்கு மேலே நிறுத்த முடியாது. அதே மாதிரியான சூழ்நிலை தான். பட் இப்போதைக்கு பாகிஸ்தானுக்கு நிம்மதியாக இருப்பாங்க தண்ணி வந்துச்சுன்றதுனால. ஆனால் இதுவுமே நம்மளுக்கு ஒரு பெரிய ஆயுதம் தான். என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். போர் சூழலில் திடீர்னு ஏதாவது பற்ற வரும்போது டேமு ஃபில்லாக இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஏன்னா நாளை முன்ன பண்ண அது உதவும். எப்படி உதவும், எங்கே உதவும்னு நான் உங்ககிட்ட ஃபைனலாக சொல்கிறேன் நான். தொடர்ந்து போர் பதற்றத்தையும் மீறி இந்தியாவுடைய ரூபாய் மதிப்பு நல்லா வளர்ந்துட்டு இருக்குன்றதை நான் நேற்றும் சொல்கிறேன், இன்றைக்கும் சொல்கிறேன். இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி நாலு புள்ளி முப்பத்தி நாலு அளவுக்கு பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கு. எங்கே இருந்தது எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு பக்கமே வந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, ஸ்ட்ராங்காக தான் இருக்குன்றதை நம்ம சொல்ல முடியுது நம்ம. அதனால் நாளையோ நாளை மறுநாளையோ எதிர்பார்க்கலாம். ஓரளவுக்கு கவர் பண்ணுறேன் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.